ஸ்ரீ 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 அருணாச்சல ரமணாய. அன்பார்ந்த அன்பர்களே, ஸ்ரீ ரமண பகவான் அருணாச்சல பகவான் மீது இயற்றிய பாடல்கள் என்பதால் அருணாச்சல அக்ஷர மணமாலை என்ற பெயர் நிலைத்தது. இதன் ஒப்பிலா சிறப்பு எது எனின், தெய்வமே, அதாவது ரமண பகவானே தெய்வத்தின் மேல் இயற்றிய பாடல்கள் என்பதாம். அதனால் இப்பாடல்கள் பூரண தெய்வத்தன்மையும் அழிவில்லாத சிரஞ்சீவி தன்மை உடையவையாகும். அன்பர்கள் இப்பாடல்களின் பொருளை கேட்டறிய விரும்பிய போது பகவான் நீர்தான் அவற்றின் பொருளை சொல்லுமே, ஏதாவது நினைத்து எழுதியிருந்தால் அதற்கான பொருளை கூறலாம், எப்படியோ எழுந்தவை அவை என்று கூறிவிட்டார். சமயம் பகவான் அதற்கு அர்த்தம் அதை பாராயணம் செய்வதுதான் என்று அர்த்தம் செய்தார். எனவே பக்தர்கள் அருணாச்சல அக்ஷரமணமாலையை வேதமாக போற்றி தினம் ஓதி நீங்காத செல்வமும் நிறைவான மன நிம்மதியும் சாந்தியும் அடைந்து வருகின்றனர். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்னும் நோக்கத்தோடு அனைவரும் எளிதில் இதன் பொருளை உணர்ந்து ஓதுவதற்கு ஏதுவான சிற்றுரையுடன் கூடிய பதிப்பே கையடக்க நூல். இந்த ஸ்தோத்திரத்தை தினமும் மனமுருகி பாடுவோர் இக பர சுகங்கள் அடைவது சர்வ நிச்சயம் என்பது அனுபவ உண்மை. என்னோட சொந்த அனுபவ உண்மை. அருணாச்சலம். அருணாச்சலவரர்கேற்ற அக்ஷரமணமாலை சாற்ற கருணாகர கணபதியே கரம் அருளி காப்பாயே. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா. அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் முற்று அபிநமாயிருப்போம் அருணாச்சலா. அகம் புகுந்தீர்த்து உன் அககுகை சீரையாய் அமர்வித்ததென் கொள் அருணாச்சலா.
ஆறு காயனை ஆண்டனை அகற்றிடில் அகிலம் பழித்திடும் அருணாச்சலா. இப்பழி தப்புனை ஏன் நினை பித்தாய் இனி யார் விடுவார் அருணாச்சலா. ஈன்றிடும் அன்னையிற் பெரிதருள் புரிவோய் இதுவோ உனதருள் அருணாச்சலா. துணையே மாற்றி ஓடாதுள்ளத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா. ஊர் சுற்றும் உளம்பிடாதுன்னை கண்டு அடங்கிட உன்னழகை காட்டு அருணாச்சலா. என்னை அழித்திப்போது என்னை கலவாவிடில் இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறர் இழுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. ஐம்புல கள்வர் அகத்தினில் புகும்போது அகத்தில் நீ இல்லையோ அருணாச்சலா. ஒருவனாம் உன்னை ஒளித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. ஓம்கார பொருள் ஒப்புயர்வு இல்லோய் உனையார் அறிவார் அருணாச்சலா. ஔவை போல் எனக்கு உன் அருளை தந்து என்னை ஆளுவது உன் கடன் அருணாச்சலா. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்றி காணுன்னை காணுவது எவர் பார் அருணாச்சலா. காந்தம் இரும்பு போல் கவர்ந்தென்னை விடாமல் கலந்து என்னோடு இருப்பாய் அருணாச்சலா. கிரி உரு ஆகிய கிருபை கடலே கிருபை கூர்ந்தருளுவாய் அருணாச்சலா. கீழ்மேலெங்கும் கீழர் ஒளி மணியன் கீழ்மையை பால் செய் அருணாச்சலா. குற்றமுற்றருத்தெனை குணமாய் பணித்தால் குரு உருவாய் ஒளிர் அருணாச்சலா. கூர்வாட்கண்ணியர் கொடுமையில் படாதருள் கூர்ந்து என்னை சேர்ந்தருள் அருணாச்சலா. கெஞ்சியும் வஞ்சியாய் கொஞ்சமும் இறங்கில்லை அஞ்சல் என்றே அருள் அருணாச்சலா.
கேளாதளிக்கும் உன் கேடில் புகழை கேடு செய்யாது அருள் அருணாச்சலா. கை நிற்கனி உண்மை ரசம் கொண்டு உவகை வேரி ஒலவருள் அருணாச்சலா. கொடியிட்டு அடியறை கொள்ளுனை கட்டி கொண்டெங்கன் வாழ்வேன் அருணாச்சலா. கோபமில் குணத்தோய் குறியாயனை கொல குறையன் செய்தேன் அருணாச்சலா. கௌதமர் போற்றும் கருணை மாமலையே கடைக்கனி தாழ்வாய் அருணாச்சலா. சகலமும் விழுங்கும் கதிரொளி நமன சல சமலத்திடு அருணாச்சலா. சாப்பாடுன்னை சார்ந்துணவாயன் சாந்தமாய் போவன் அருணாச்சலா. சித்தம் குளிர கதிர் அஸ்தம் வைத்தமுதவாயை திற அருண்மதி அருணாச்சலா. சீரை அளித்து நிர்வாணமா செய்தருள் சீரை அளித்து அருள் அருணாச்சலா. சுகக்கடல் பொங்க சொல்லுணர்வடங்க சும்மா பொருந்திடங்கருணாச்சலா. சூது செய்தென்னை சோதியாது இனி உன் சோதி உருக்காட்டு அருணாச்சலா. செப்படி வித்தை கற்று இப்படி மயக்கு விட்டு உருப்படு வித்தை காட்டு அருணாச்சலா. சேராயெனின்மை நீராய் உருகி கண்ணீராற்று அழிவேன் அருணாச்சலா. சையன தள்ளீர் செய்வினை சூடுமலால் உய்வகை ஏது ஊரை அருணாச்சலா. சொல்லாது சொல்லி நீ சொல்லுற நில் என்று சும்மா இருந்தாய் அருணாச்சலா. சோம்பியாய் சும்மா சுகமுண்டு உறங்கிடில் சொல்வேறு என்கதி அருணாச்சலா. சௌரியம் காட்டினை சலக்கு அற்றதென்றே சலியாது இருந்தாய் அருணாச்சலா. நமளிர்கேடா நான் என் உறுதியால் நாடி நின் உருவேன் அருணாச்சலா.
ஞானம் இல்லாது உன் ஆசையார் தளர்வு அற ஞானம் தெரித்தருள் அருணாச்சலா. நிமிரு போல் நீயும் மலர்ந்திலை என்றே மே நின்றனை என் அருணாச்சலா. தத்துவம் தெரியா தத்தனை உற்றாய் தத்துவம் இது என் அருணாச்சலா. தானே தானே தத்துவம் இதனை தானே காட்டுவாய் அருணாச்சலா. திரும்பி அகந்தனை தினமாக கண்கான் தெரியும் என்றனை என் அருணாச்சலா. தீரமில்லகத்தில் தேடி உந்தனை நான் திரும்ப உற்றேன் அருள் அருணாச்சலா. துப்பறிவு இல்லா இப்பிறப்பு என் பயன் ஒப்பிடவாயேன் அருணாச்சலா. தூய் மனமொழியர் தோயும் உண்மையகம் தோயவே அருள் என் அருணாச்சலா. தெய்வமென்றுன்னை சாரவே என்னை சேர ஒளி தாய் அருணாச்சலா. தேடாதோற்றனல் திருவருள் நீதியக தீயகம் தீத்தருள் அருணாச்சலா. தைரியமோடும் உண்மையகம் நாடையான் தட்டழிந்தேன் அருள் அருணாச்சலா. தொட்டு அருள் கைமை கட்டிடாயெனில் யான் நட்டமாவேன் அருள் அருணாச்சலா. தோடமில் நீ அகத்தோடொன்றி என்றும் சந்தோடம் ஒன்றிட அருள் அருணாச்சலா. நகைக்கிடமிலை நின் நாடிய ஏனையருள் நகையிட்டு பார் நீ அருணாச்சலா. நானிலை நாடிட நானாய் ஒன்றி நீ தானுவாய் நின்றனை அருணாச்சலா. நின்மேறி எரித்தனை நீராக்கிடு முன் நின்னருள் மலை போலி அருணாச்சலா. நீ நான் அறப்புலி நீதம் களிமயமாய் நின்றிடு நிலையருள் அருணாச்சலா.
நுண்ணுரு உனையான் விண்ணுரு நன்னிட என்னலை இரும் என்று அருணாச்சலா. நூலறிவு அறியா பேதையன் என் தன் மாலறிவு அறுத்தருள் அருணாச்சலா. நெக்கு நெக்கு உருகியான் புக்கிட உனை புக நக்கனா நின்றனை அருணாச்சலா. நேசமில் எனக்கு உன் ஆசையை காட்டி நீ மோசம் செய்யாது அருள் அருணாச்சலா. நைந்தளி கனியால் நலநிலை பதத்தில் நாடி உட்கொள் நலம் அருணாச்சலா. நொந்திடாது உந்தனை தந்து என்னை கொண்டிலை அந்தகன் நீ எனக்கு அருணாச்சலா. நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா. பற்றி மால் வேடம் தலை உற்று இரு மூணமருள் பற்றிட அருள் புரி அருணாச்சலா. பார்த்தருள் மாலர பார்த்திலையேனினருள் பாருணக்கார் சொல்வார் அருணாச்சலா. பித்து விட்டு உனை நேர் பித்தனாக்கினை அருள் பித்தம் தெளி மருந்து அருணாச்சலா. பீதியில் உனைச்சார் பீதியில் எனைச்சேர் பீதி உன் தனக்கு ஏன் அருணாச்சலா. உள்ளறிவு ஏது உரை நல்லறிவு ஏது உரை உள்ளிடவே அருள் அருணாச்சலா. பூமண மாமணம் பூரண மனம் கொள பூரண மனம் அருள் அருணாச்சலா. பெயர் நினைத்திடவே பிடித்திழுத்தனை உன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா. பேய்த்தனம் விடா விடா பேயாய் பிடித்து என்னை பேயனாக்கினை என் அருணாச்சலா. பைங்கொடியா நான் பற்றின்றி வாடாமல் பற்று கோடாய் காருணாச்சலா. கொடியான் மயக்கியன் போதத்தை பறித்து உன் போதத்தை காட்டினை அருணாச்சலா. போக்கும் வரவுமில் பொதுவெளியினில் அருள் போராட்டம் காட்டு அருணாச்சலா. பௌதிக மாமுடல் பற்றற்று நாளும் பவி சுகண்டுறவருள் அருணாச்சலா. மலை மருந்திட நீ மலைத்திடவோ அருள் மலை மருந்தாய் ஒளிர் அருணாச்சலா.
மானம் கொண்டுருபவர் மானத்தை அளித்த அபிமானமில்லாது ஒளி அருணாச்சலா. மிஞ்சிடில் கெஞ்சிடும் கொஞ்ச அறிவணியான் வஞ்சியாது அருள் ஏனை அருணாச்சலா. மிகாமன் இல்லாமல் மகாற்று அலைகளம் ஆகாமல் காத்தருள் அருணாச்சலா. முடியடி காணா முடிவிடுத்தனை நீர் முடிவிட கடநிலை அருணாச்சலா. மூக்கிலன் முன்காட்டு முகுரம் ஆகாது என்னை தூக்கி அணைந்து அருள் அருணாச்சலா. மெய்யகத்தின் மனமென் மலர் அணையில் நாம் மெய்கலந்திட அருள் அருணாச்சலா. மேன்மேல் தாழ்ந்திடும் மெல்லியர் சேர்ந்துனி மேன்மை உற்றனை என் அருணாச்சலா. மைமயல் நீத்து அருள் மையினால் உனது உன் மைவசம் ஆக்கினை அருணாச்சலா. மொட்டை அடித்து என்னை வெட்ட வெளியில் நீ நட்டமாடினை அருள் என் அருணாச்சலா. மோகம் தவிர்த்து உன் மோகமா வைத்தும் என் மோகம் தீராயன் அருணாச்சலா. மௌனியாய் கல்போல் மலராது இருந்தால் மௌனமிதாமோ அருணாச்சலா. எவன் என் வாயில் மண்ணினை அட்டி என் பிழைப்பு ஒழித்தது அருணாச்சலா. யாரும் அறியாதென் மதியினை மருட்டி எவர் கொலை கொண்டது அருணாச்சலா. ரமணன் என்றுரைத்தேன் ரோஷம் கொள்ளாது என்னை ரமித்திட செய்யவா அருணாச்சலா. ராப்பகல் இல்லா வெறுவெளி வீட்டில் ரமித்திடுவோம் வா அருணாச்சலா. லட்சியம் வைத்து அருள் அஸ்திரம் விட்டு என்னை பட்சித்தாய் பிராணனோடு அருணாச்சலா. லாபனி இகபர லாபமில் என்னை உற்று லாபம் என் உற்றனை அருணாச்சலா. வரும்படி சொல்லிலை வந்து என் படி அல வருந்திடும் தலை வீதி அருணாச்சலா.
வாவென்று அகம்புக்குன் வாழ்வு அருள் அன்றே என் வாழ்வு இழந்தேன் அருள் அருணாச்சலா. விட்டிடில் கட்டமாம் விட்டிடாது உனை உயிர் விட்டிட அருள் புரி அருணாச்சலா. வீடு விட்டி துள வீடு புக்கு பைய உன் வீடு காட்டினை அருள் அருணாச்சலா. வெளி விட்டேன் என் செயல் வெறுத்திடாது உன்னருள் வெளி விட்டு என்னை காருணாச்சலா. வேதாந்தத்தே வேறற விளங்கும் வேத பொருள் அருள் அருணாச்சலா. வைதலை வாழ்த்தா வைத்தருள் கூடியா வைத்து என்னை விடாது அருள் அருணாச்சலா. அம்புவில் ஆழி போல் அன்பூரு ஊனில் என்னை அன்பாக கரைத்தருள் அருணாச்சலா. அருணை என்றென்னையான் அருள் கண்ணிப்பட்டேன் உன் அருள்வளை தப்புமோ அருணாச்சலா. சிந்தித்தருள்பட சிலந்தி போல் கட்டி சிறையிட்டு உண்டனை அருணாச்சலா. அன்போடும் நாமம் கேள் அன்பர்தம் அன்பருக்கு அன்பனாயிட அருள் அருணாச்சலா. என் போலும் தீனரை இன்புற காத்து நீ என்னாலும் வாழ்ந்து அருள் அருணாச்சலா. என்புருகு அன்பர்தம் இன் சொற்கொள் செவியும் என் புன்மொழி கோல அருள் அருணாச்சலா. பொறுமையாம் பூதர புன் சோலை நன் சோலா பொறுத்தருள் இஷ்டம் பின் அருணாச்சலா. மாலை அளித்து அருணாச்சல ரமணயன் மாலை அணிந்து அருள் அருணாச்சலா. மாலை அளித்து அருணாச்சல ரமணயன் மாலை அணிந்து அருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலம் வாழி அன்பர்களும் வாழி அச்சர மணமாலை வாழி. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.
அன்பான அன்பர்களுக்கு இந்த அக்ஷரமணமாலை மிகப்பெரிய ஒரு அற்புதமான நூல். இது பகவான் ரமண மகரிஷி அவர்கள் திருவாய் மொழியால் உதிர்ந்த இந்த அமுத முத்துக்கள். இது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. இந்த கையடக்க இந்த நூலில் உள்ள இந்த பாடல்கள் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு உருக்கமான ஒரு ஆன்மீக பாடல் செய்யுள். இதை வந்து தினமும் ஓதுவது எனக்கு தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட பல வருடங்களாக இது ஒன்று தான் எனக்கு இது ஒன்று தான் எனக்கு தெய்வமே. இதை நான் எதுக்கும் தெரியும்னு அவசியம் இல்லை. பல சாஸ்திரங்கள் கற்றுக்கணும், பல வித்தைகள் செய்யணுங்கிற அவசியம்னு இல்லை. பகவான் எதுவுமே தெரியாத உனக்கு இந்த ஒரு நூல் போதுன்னு இருக்காரு. இந்த ஒரு அச்சரமான மாலை மட்டும் பாராயணம் பண்ணு. நீ ஆன்ம விசாரம், ஞானம், ஜபம் ஜபம் உனக்கு எதுவும் செய்ய உனக்கு தெரியலையா, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த அக்ஷரமான மாலை நூலை மட்டும் நீ பாராயணம் பண்ணு அப்படிங்கிறது தான் பகவானே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு இது. எனக்கு இது கிடைச்சது வந்து நான் இதை தான் நான் அனுதினமும் பார்த்துருக்கேன். எத்தனையோ மிராக்கல்கள் பகவானோட அருள் தந்திரங்களும் அருள் விஷயங்களும் என் வாழ்க்கையில் நான் எவ்வளவோ நான் உணர்ந்திருக்கிறேன். நான் பெற்ற இன்பம் வையகம் பெறணுங்கிறதுக்காக தான் இந்த அக்ஷரமான பழைய பாராயணம் பாடிட்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு இப்போ இருக்கிற தருணத்தில் நான் வந்து இதை அக்ஷரமான மாலை பாராயணம் ஏன் மற்றவர்கள் நலனுக்காக பாடினா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் இருக்கிறேன். எனக்கு கால் சரியானபடி இல்லாததால் நான் எங்கேயும் வெளியில் போகிறதுக்கு இல்லை. நான் இங்கிருந்தபடியே அன்பர்கள், ரமண அன்பர்கள், ரமண பக்தர்கள் அல்லது அன்பான அன்பர்கள் யாராக இருந்தாலும் அவங்க அவங்களோட திருமண நாள், பிறந்த நாள், ஒரு முக்கியமான நாள் அன்னைக்கு இந்த பாராயணம் இந்த இடத்துல அவங்க பேரில் அர்ச்சனை செய்து அவங்களுக்கு பாராயணம் நான் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு ஒரு உங்களுடைய நட்சத்திரங்களும் பெயர்களும் அந்த சம்பந்தப்பட்ட தேதியும் எனக்கு நீங்கள் எனது வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிடும்போது நான் தினமும் காலையில் நடக்கக்கூடிய இந்த 6:30 அக்ஷரமணமாலை பாராயணத்தில் உங்களது பிறந்த நாள், திருமண நாள், முக்கியமான நாட்கள் மனதில் கொண்டு உங்களுக்கு அர்ச்சனை செய்து அக்ஷரமணமாலை பாராயணம் உங்களுக்காக நான் செய்து பகவானோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்காக நான் இந்த பணியை கைங்கரியத்தை செய்ய தயாராக காத்திருக்கிறேன். ஆதரவு தாருங்கள், பகவான் அருள் பெறுங்கள். இன்று முதன் முதலாக எனது மகன் இனியவன், எனது மருமகள் ரேவதி இவர்களின் முதலாம் ஆண்டு திருமண நாள் இன்று. அவர்கள் அவர்களுக்காக இன்று இந்த பாராயணம் செய்து பகவானோட அருள் பெற வேண்டி நான் அவரிடம் பிரார்த்திக்கிறேன், பகவானிடம். ஓம் ஜென்ம நட்சத்திரமாம் கேட்ட நட்சத்திரம் இனியவன் நாம் தேசிய ஜென்ம நட்சத்திரமாம் சுவாதி நட்சத்திரம் ரேவதி நாம் தேசிய அபாயம் மறுக்கும் மருகோண தீ சொற்பவன தீ சூசம் ஹரிபி சரணம் சரணம் தாழ் பணிந்தேன் உன்னை பாவம் பொறுத்து பல சுந்தரன் கொடுத்து விக்னங்கள் வராமல் வேலி போல் காத்து ஆதரித்து அவர்களுக்கு அருள் புரிவாயே. பரந்தாமா போற்றி வணக்கம், புவனசுந்தரி போற்றி வணக்கம். குரு வடிவாய் வந்து பல உபதேசங்கள் தந்து உன் திருவடி தந்து இனியவன் ரேவதி உன் குடும்பத்தினர் சகல சௌபாக்கியலும் பெற்று நலமுடன் வாழ அருள் புரிய வேண்டும். வேங்கட ரமணா, வேங்கட ரமணா, வேங்கட ரமணா, அருணாச்சல சிவனே, அருணாச்சல சிவனே நமது. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. ஓம் ஸ்ரீ ருத்ரசித்தாய நமக. ஓம் ருத்ரசித்தாய நமக. ஓம் ருத்ரசித்தாய நமக. ஓம் அர்த்தநாரீஸ்வர பெருமாளே நமக. ஓம் ஆதிகேசவ பெருமாளே நமக. ஓம் செங்கோட்டு வேலவாய நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ சர்க்குருவே வேங்கட ரமண மகரிஷியே நமக. உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து தீபார்த்தனை உங்களுக்கு காட்டப்படும். தீபார்த்தனை எடுத்துக்கொள்ளவும். இந்த கைங்கரியத்துக்கு எனக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய ஃபோன் எண் 9750294252. இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் பெயர், நேம், நட்சத்திரம், உங்களோட பிறந்த நாளாக, wedding day, birthday, wedding day, இந்த மாதிரி ஒரு அதை குறிப்பிட்டு எனக்கு அனுப்புங்க. தினமும் காலையில் இந்த 6:30 மணிக்கு இந்த அக்ஷரமணமாலை பாராயணம் நடக்கும். அதில் அன்பர்களான உங்களுக்கு இது பண்ணிக்கிறேன். மேற்கொண்டு சில பக்தர்களும், ரமண பக்தர்களும் சரி, அன்பான அன்பர்களும் சரி, உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு பிரார்த்தனையின் பலனாக மனம் தத்தளித்து கொண்டு அபயம் தேடி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயங்கள் எடுத்து இருக்கும் இல்லையா? அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் என்ன காரணம்னு சொல்லி அந்த உங்கள் நட்சத்திரத்தை நீங்கள் அனுப்புங்க. பகவான்கிட்ட நட்சத்திரத்தை சொல்லி அக்ஷரமணமாலை பாராயணம் பண்ணுவோம். எல்லாரும் உலகம் பூரா இது பயன்பெறணுங்கிறது தான் என் நோக்கம். அருணாச்சல சிவ, அருணாச்சல சிவ, அருணாச்சல சிவ.
இது கால் எனக்கு அடிபட்டதுனால அப்படி இருக்குது. அதனால் எங்கேயும் நான் வெளியில் வர முடியாதனால நான் இந்த இடத்துல இருந்து பகவான் சேவையை கைங்கரியத்தை செய்யணுங்கிறத நோக்கம். எல்லோரும் பயன்பெறணும். இதுதான் ஸ்ரீ ருத்ரசித்தர் அவர்கள் படுத்திருந்த படுக்கை அறை. அருணாச்சல பகவானின் தீவிர பக்தியால் அருணாச்சலமே நேரில் இல்லந்தேடி வந்ததை போன்ற ஒரு உணர்வோடு நாங்கள் வாழ்ந்தோம். அவர் தான் ருத்ரசித்தர். அந்த ருத்ரசித்தர் அவர் படுத்திருந்த படுக்கை தான் இது. அவர் சமாதி அடையும் போது எடுத்த போட்டோ. அவரோட ஜீவசமாதி இங்கே திருச்செங்கோட்டில் தான் ஜீவசமாதி இருக்குது. நான் அவரோட உடைமைகளை இங்கே வைத்து அருணாச்சலமாக பாவித்து பகவான் அக்ஷரமான மாலையை இங்கே அனுதினமும் பாராயணம் செய்து என்னுடைய வாழ்க்கையின் பிறவி பயனை நான் அனுபவிக்க நான் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறேன். எல்லோரும் நலமுடன் வாழ அக்ஷரமண மாலை நூல் என்னும் பாராயணம் செய்யுங்கள். இந்த அக்ஷரமண மாலை நூல் வேணும் என்றால் என் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் இல்லம் தேடி நான் அனுப்பி வைக்கிறேன். இலவசமாக அந்த நூல்களை நான் அனுப்பி வைக்கிறேன். அருணாச்சலம், அருணாச்சலம்.